நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மத்திய அரசின் உதவித்தொகை ரூபாய் பத்தாயிரம் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்தவரையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் விதமாக அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி இன்ஸ்பயர் மனக் என்ற திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு மத்திய அரசு பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குகிறது. ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களிடையே அறிவியலில் ஆர்வத்தை அதிகரிக்கும் வகையில் இந்த திட்டம் ஊக்குவிக்கப்படுகின்றது. ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்பத்தில் கவனம் செலுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் இந்த திட்டத்திற்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். மேலும் கூடுதல் விவரங்களை அறியறதுக்கு ஒரு வெப்சைட் கொடுத்திருக்காங்க. அதாவது H T T P S colon slash inspire awards hyphen D S T dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இன்ஸ்பயர் மனக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களிடையே அறிவியலில் ஆர்வத்தை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கிட்டு வராங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தான் கடைசி நாள், அதுக்குள்ளார விண்ணப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் கூகுளில் போயிட்டு நீங்கள் இன்ஸ்பயர் மனக்குன்னு டைப் பண்ணீங்கன்னாவே இந்த திட்டத்தை பற்றின தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.